வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. இன்னைக்கு வாழ்க்கையில் பிரச்சனையாக எங்களுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் 99% இருக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இதில் 1% 2% மட்டும் இருக்கலாமே தவிர ஏதோ ஒரு பிரச்சனை மனிதனுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு வழி தேடுறோம். ஒரு கஷ்டம் நம்மளை ரொம்ப ஆட்படுத்துது, நம்ம ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம், ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு தொழிலாகட்டும், இல்லை ஒரு குடும்ப பிரச்சனையாகட்டும், திருமணமாகட்டும், படிப்பாகட்டும், வேலையாகட்டும், எல்லாத்துலேயுமே நம்மளால் ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவங்க தேர்ந்தெடுக்கிறது ஜாதகம். நம்மளுக்கு பிறக்கும்போது இந்த கிரகங்கள் என்ன கொடுத்துருக்கு, இந்த வாழ்க்கையில் முழுக்க நம்மளுடைய ஆயுள் இருக்க வரைக்கும் நாம் என்ன அனுபவிக்க போகிறோம், அது எந்த நேரத்தில் அனுபவிக்க போகிறோம், எந்த காலத்தில் எந்த வயசில் நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் முடிவு பண்ணி சொல்லும். இதை நம்ம கொண்டு போய் பார்க்கும்போது இந்த காலத்தில் இல்லை இன்னும் 6 மாதம் இருக்குது, இல்லை இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு சாதகமாக அமையும், இந்த கிரகங்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு உங்களுடைய கர்மாவை பிரதிபலிக்குது, அந்த கர்மா உங்களுக்கு வேலை செய்கிறதுனால சில கஷ்டங்களை அனுபவிக்கணும், இந்தந்த மாதிரி கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. இது ஜாதகம். இப்போது இந்த ஜாதகம் பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறது கேட்கக்கூடிய நேரம், ஜோதிடருடைய நேரம், நீங்கள் அவரை போய் பார்க்கக்கூடிய அந்த சனம் இருக்கு இல்லையா, அந்த டைம் வந்து நல்லபடியாக அமையணும். இன்னும் ஒன்று, ஜோதிடரை பார்க்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்மளுக்கு இருந்தாலும் கூட இதன் மூலிமா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு தகவல் கிடச்சி, ஒரு வழி கிடச்சி, அந்த வழியை நம்ம மாற்றிக்கணும், மாற்ற முடியும் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் வேணும். இல்லைன்னா ஒரு தீய சமாச்சாரங்கள் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவங்கக்கிட்ட போவோம்.
இப்படி ஜாதகம் பார்க்குறக்கு ஒரு வேளை நம்மளுக்கு டைம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை நம்ம குழப்பத்தில் அதை பார்க்காம கூட இருக்கலாம், அந்த நம்மளுக்கு ஒரு நேரம் கிடைக்காம கூட தள்ளி போய்கிட்டே இருக்கலாம். இதுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டிய சூழ்நிலை. அவரை போய் பார்க்கணும், அங்கே உட்காரணும், அங்கே இருக்கிற கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி அவங்க நேரம் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு சொல்லுவாங்க. இது சரியாகவே நம்மளுக்கு வரும். ஒரு பலனை நம்மளுக்கு தெளிவாக அவங்க எடுத்துரைப்பாங்க. அதன்படி நம்ம நடந்துக்கலாம். இது இன்னும் குறுகியமான ஒரு வழி இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு வழி, ஷார்ட்டான ஒரு வழி. அந்த வழி அப்படிங்கிறது தான் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அகத்தியர் அப்படிங்கிற ஒரு தலைமை, சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்தியர் நம்மளுக்கு உருவாக்கி வச்சிட்டு இருக்கக்கூடிய ஆரூடம் அப்படின்னு சொல்லலாம். தொடு குறி ஆரூடம். இந்த ஆரூடத்து மூலியமாக நம்மளுக்கு உடனடியான பதில் இத்தனை நாளுக்குள்ள இந்த தெய்வத்தினுடைய வழிபாட்டு மூலியமாக, இதுவும் ஜாதகம் போல தான், இதுவும் அதே போல தான். இது பிரசன்னம், ஆரூடம், ஹோரையை பார்த்து சொல்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி காலகட்டங்களில் அதை நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நம்மளுக்குள்ள மனக்குறையை ஒரு பப்ளிக்கான இடத்துல சொல்லியோ ஒரு நேரில் ஒருத்தர் பார்த்து நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது சில தயக்கங்கள் இருக்கும். சார், நம்ம தொழிலில் ஒரு நட்டமடையுது, நம்ம சில தவறான காரியங்கள், ஒரு ஏதோ ஒரு இந்த இப்போ சொல்கிறோம் இல்லையா, இந்த ரம்மி விளையாடுறோம், இந்த ஷீட்டில் விளையாடுறோம், இந்த மாதிரி இதில் பணம் போயிடுச்சு, இதுக்கு உண்டான நிவர்த்தி ஏதாவது திரும்ப நம்மளுக்கு வந்துருமா, பொருளாதாரத்தில் நான் மேம்பண்ணி இந்த கடனை பூரா நான் அடைச்சிருவேனா, அல்லது குடும்பத்தில் எனக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வந்துக்கிட்டே இருக்குது, கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் போய்கிட்டே இருக்குது, அல்லது காதலன் காதலிக்கிட்ட பிரச்சனை நம்மளுக்கு அதிகமாகிக்கிட்டே இருக்குது, ஒருவேளை நாங்கள் பிரிஞ்சிருவோமா, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அந்த சந்தோஷமான சூழ்நிலை எங்களுக்கு எப்போ வரும், ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு வெளியே சொல்ல முடியாது, கேட்கவும் முடியாது, மனசுக்குள்ளேயே வச்சுருப்போம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம சிக்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய பல பேரை நம்ம பார்க்குறோம். இதுக்கு ஒரு ஈஸியான ஒரு சொல்யூஷன் தெரிவிக்கக்கூடிய ஒரு வழி அப்படின்னா இந்த ஆரூடம். இது நேரில் பார்க்குறக்கு ஒரு சார் நம்மளுக்கு விரும்புவாங்க, அல்லது ஃபோன் மூலியமாக கேட்குறதுக்கு நம்மளுக்கு விரும்புவாங்க. ஏன்னா உங்களை எனக்கு தெரியாது, என்னைய உங்களுக்கு தெரியாது. எங்கே ஒரு பக்கம் இந்த ஃபோன் மூலிமா எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம தைரியமாக சொல்லலாம், நாம் கேட்டுக்க முடியும்.
ஃபோன் மூலியமாக கேட்டு அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்களுக்கு எத்தனை நாளில் கிடைக்கும், எந்த வழிபாட்டு மூலியமாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இதை சொல்லிட முடியும். இதுக்கு தான் நம்ம இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கக்கூடிய தொடுகுறி ஆரூட முறை அகத்தியர் அருளியது அப்படின்னு சொல்லி முன்னாடி எழுதி வச்சுருக்காங்க. இது ஒன்றும் நம்ம கண்டுபிடிக்கல, அப்போது கண்டுபிடிச்சி வச்சது. வரக்கூடிய நேரத்தில் இவங்க என்ன மனநிலையை அந்த கிரகங்கள் கொடுக்குது, அன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன, அன்னைக்குடைய நாள் அதிபதி யார், இந்த நேரத்தில் என்ன கிரகங்கள் இந்த ஆளுமைகளுக்குள்ளே இருக்குது, இவங்களுக்குள்ள இவங்க என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் விரிவாகவே சொல்லிட முடியும். அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு அப்படிங்கிறத இந்த ஆரூடத்து மூலிமா எடுக்க முடியும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், ஜாதகம் அப்படிங்கிறது சரிதான், அதில் சில பிறந்த நேர டைமுகள் ஏதாவது கொஞ்சம் மாறி இருக்கும்போது தசாபுத்திகள் முன்னுக்கு பின்ன போயிடும். அதாவது இந்த ஒரு மாதம் கழித்து வரலாம், இல்லை 6 மாதம் கழித்து நடக்கலாம், இல்லை ஒரு 15-20 நாள் இன்னும் தள்ளலாம், இல்லை ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 நாள் 30 நாளுக்குள்ளே நம்மளுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பிரசன்னம் ஒரு சரியான பதிலை உங்களுக்கு தெரிவிக்கும். கேட்ட நேரத்துக்கு உண்டான கேள்வி, கேள்விக்குண்டான பதில். அப்போது இப்போது காலையில் ஒரு 10 மணிக்கு கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 10 மணிக்கு ஒரு குழந்தை ஜனனமாச்சுன்னா அந்த நேரத்தில் கேலக்சியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரி இருக்கும், எந்த கிரகங்கள் எந்த இடத்துக்கு நிற்கும், அதுக்குண்டான பலன் என்ன அப்படிங்கிறத எடுக்கிறது தான் ஆரூடம் பிரசன்னம். இதையே அப்போவே 2500 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இருந்த அந்த மகான்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது என்ன அப்படின்னாக்கா, பதட்டம் இல்லாமல் அமைதியான முறையில் நம்ம ஒரு இடத்துல எல்லா வேலையிலும் முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு அமைதியாக உட்காந்து நம்ம குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த படத்தில் காமிச்சிருக்கக்கூடிய இந்த ஆரூட சக்கரத்தில், இது ஒரு யந்திர சக்கரம்னு சொல்லுவாங்க, இருக்கக்கூடிய அதில் ஒரு 64 நம்பர் இருக்கும். அது தமிழில் இருக்கும், எண்களாகவும் இருக்கும். இந்த எண்களில் ஒரு எண்ணை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த 64 எண்ணுக்குள்ளே ஒரு எண்ணை நம்ம தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா அந்த எண்ணுக்குண்டான பலன்தான் உங்களுக்கு உரைக்கப்படும். இது நீங்களே பார்த்துக்கலாம். நீங்களே இந்த மாதிரி ஒரு சக்கரத்தில் போட்டு பார்த்துக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பதட்டமான சூழ்நிலையிலையோ இல்லை இதை போட்டு நம்ம அதை பார்த்து திரும்ப தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிரமம் அப்படிங்கிறதுனால ஒரு சன்னிதானத்துக்குள்ளே ஒரு தெய்வத்துக்கு பக்கத்தில் உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கிட்டு, மனதார வேண்டிக்கிட்டு, ஏன்னா குலதெய்வம் தான் நம்மளுக்கு முழு சப்போர்ட் பண்ணும். மற்ற தெய்வங்கள் சப்போர்ட் பண்ணாதுங்கிறது இல்லை, இருந்தாலும் குலதெய்வத்தோட அனுகிரகம் கட்டாயம் உங்களுக்கு தேவை. அந்த குலதெய்வத்தை மனசில் வேண்டிக்கிட்டு உங்கள் பிரச்சனையும் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு, என்ன பிரச்சனை எனக்கு இருக்குது, இதுக்கு தீர்த்துக்குண்டான வழியை எனக்கு தெரிவிங்க அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் கட்டாயம் குலதெய்வம் என்னன்னு கேட்கும். அந்த சமயத்தில் அந்த நீங்கள் எண்ணை தொடும்போது, ஒரு எண்ணை நீங்கள் தொட்டு குறிகாட்டும் போது அந்த எண்ணுக்குண்டான பலன் என்ன அப்படிங்கிறத தெய்வானுகூலையும் சேர்ந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பை உண்டு. அப்போது இந்த படத்தில் காமிச்சிருக்கிறது அன்னை பாலா திரிபுர சுந்தரி, 9 வயசு குழந்தை தெய்வம். மேக்சிமம் பெருசாக நம்மளுக்கு இதை வெளியே கொண்டுட்டு வரல, யாரும் வழிபாட்டுக்கும் நம்மளுக்கு எடுத்துக்கல. சித்தர்கள் எல்லாம் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணி தான் சித்தர்களாக இருக்காங்க. வாழைன்னு சொல்லுவாங்க, பாலா திரிபுர சுந்தரின்னு சொல்லுவாங்க, வாழை தாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தெய்வம் தான் இந்த 9 வயசு குழந்தை தெய்வம். இதை வழிபாடு பண்ணாத சித்தர்களே இல்லைன்னு சொல்லலாம். அனைத்து சித்தர்களுக்கும் தெரியும், 18 பேர்த்துக்கும் இதை வழிபாடு பண்ணித்தான் அவங்க சித்தர்களாகவே ஆகியிருக்காங்க. அப்போது இந்த தெய்வத்தை பாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கு அந்த அம்மா மனம் உவந்து நம்மளுக்கு உண்டான தீர்வை அவங்க சொல்லுவாங்க. அது நீங்கள் தொட்டு காட்டுற அந்த எண் மூலியமாக அகத்தியர் அன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த எண்ணுக்குண்டான பலன் என்ன சொல்லியிருக்கிறாரோ உங்களுக்கு அது தெரிவிக்கப்படும். இன்றைக்கி எல்லாமே நெட்டில் எல்லா பக்கமும் நம்மளுக்கு வந்திருக்கு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு முடியாத சூழ்நிலையில் ஒரு அமைதியான நேரத்தில் இதை கேட்கும்போது உங்களுக்கு சரியான ஒரு தகவல் கிடைக்கும், உண்டான ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, தொழிலுக்கும் இல்லை பணம் காசுக்கும் மட்டும்தான் பொருந்துமா அப்படின்னா மனம் சார்ந்த பிரச்சனைக்கு, மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள் என்னவோ, அதிகமான மனசு இந்த பிரச்சனை பாதிக்குதுங்க, என்னைக்கு எங்களுக்கு தீரும் அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது ஒரு சரியான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்து மூலியமாக உங்களுடைய குலதெய்வத்தோட அனுகிரகம் மூலியமாக அன்னை பாலா திரிபுர சுந்தரியோடைய கருணை மூலியமாகவும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஒரு நல்ல பதில் கிடைக்கும் இந்த ஆரூடத்து மூலியமாக. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த நம்பரை உங்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னாக்கா 64க்குள்ள ஒரு நம்பர் தான். இந்த நம்பரை நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் பூஜை அறையிலையோ இல்லை ஒரு அமைதியான இடத்துலையோ உட்காந்து இந்த என்ன ஒரு என்ன என்ன எண் நம்மளுக்கு மனசுக்குள்ளே தோணுதோ அந்த எண்ணை சொன்னீங்கன்னா அந்த நிமிஷம் உங்களுக்கு அதுக்குண்டான பதில் உங்களுக்கு கிடைச்சிரும்.
இது நம்மளுடைய இது கட்டணத்துக்கு உட்பட்டது தான். இதை நீங்கள் கூப்பிட்டு ஒரு டைம் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த டைமில் உங்களுக்கு நாங்களே கூப்பிட்டு பதில் சொல்லுவோம், அல்லது நீங்கள் கூப்பிட்டாலும் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்லப்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.